ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு 2 நாளோட வேலைகள் தான் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்த்துக்கிட்டே நம்ம ஒரு குட்டி கதையோடவும் ஆரம்பிக்கலாம்.
ஒரு வீட்டில் வந்துட்டு அம்மா பையன் 2 பேர் இருக்காங்க. அம்மா வந்துட்டு பையனுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. 2 பேர்த்துக்கும் 2 தட்டில் சாப்பாடு. அதில் ஒரு தட்டில் வந்துட்டு ஒரு முட்டை, இன்னொரு தட்டில் வந்து முட்டை இல்லாமல் சாப்பாடு கொடுக்குறாங்க. அதை வந்து பையன்கிட்ட கேட்கும்போது உனக்கு எந்த தட்டுப்பா வேணும் அப்படின்னு கேட்கும்போது பையன் எப்போவுமே முட்டை இருக்கிறது தான் நமக்கு வேணும்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அது மாதிரி எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பையனுக்கு கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அம்மா அந்த சாப்பாட்டை பிணையிறாங்க. சாப்பாட்டுக்குள்ளே அவங்க 2 முட்டை வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தா நம்ம அம்மா நம்மளை ஏமாற்றிட்டாங்க. அவங்க பார்த்தோன்னே பையனுக்கு பார்த்தோன்னே ஷக்குன்னு ஷாக் ஆகிடுச்சு. ஸோ நம்ம அம்மா நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்க்கலாம் நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த பையனும் பார்க்குறான். அம்மாவும் மறுநாளும் வந்து அதே மாதிரியே 2 தட்டில் சாப்பாடு கொண்டு வராங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தட்டில் ஒரு முட்டை, ரெண்டாவது தட்டில் 2 முட்டை வச்சு கொண்டு வராங்க. அப்போ வந்து பையன்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கங்காட்டியும் பையன் வந்துட்டு 2 முட்டை இருக்கிற தட்டை வந்து வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா பிணைஞ்சு பார்த்தா மேலே இருந்த ஒரு முட்டையில் சாப்பாட்டுக்குள்ளே இன்னும் 2 முட்டை வச்சு சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அம்மா பார்த்தேன் இன்றைக்கும் நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து பார்க்குறாங்க. அடுத்த மூணாவது நாளும் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒரு தட்டில் ஒரு முட்டை, ரெண்டாவது தட்டில் 2 முட்டை வச்சு கொடுக்குறாங்க. உனக்கு எது தம்பி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் ஒரே ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டு அந்த பையன் சொல்கிறாங்க, அம்மா எனக்கு வந்து என்ன தேவை, எனக்கு என்ன கொடுக்கணும் நீ நினைக்கிறியோ நீ அதை கொடுமா, எனக்கு எது தேவைன்னு உனக்கு தெரியும், நீ எது கொடுத்தாலும் நீ எந்த தட்டு கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக நான் வாங்கி சாப்பிட்றேன். ஏன்னா வீட்டில் நானும் கஷ்டப்படுறது அம்மா, உன்னுடைய உழைப்பு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்த்து எனக்கு எது கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், உங்களோட சந்தோஷமே என்னுடைய சந்தோஷமும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு அப்போ வந்துட்டு அம்மா வந்து கொடுக்குறாங்க. ஒரு முட்டை இருக்கிற தட்டை கொடுக்குறாங்க. அந்த சாப்பாட்டுக்குள்ளே திரும்ப ஒரு 2 முட்டை, அது கூட அவனுக்கு பிடிச்ச ஒரு சிக்கன் பீஸும் இருக்குது. ஸோ பையனும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக எடுத்து சாப்பிட்றாங்க. ஸோ இது மாதிரி தான் நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பெற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி நம்மளுக்கு என்ன நடக்கணும் என்ன நடக்கக்கூடாது, நம்மளுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ கடவுள் என்ன கொடுத்தாலும் அது நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்துட்டு எது கொடுத்தாலும் ஏற்றுக்கிட்டு வாழத்தான் செய்யணும். ஸோ இது நடந்துருச்சு அது நடந்துருச்சு அப்படின்னு நம்மளாம் கடவுளை திட்டுற காலமெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே கண்டிப்பாக கடவுள் ஒரு நல்லதை ஒளிச்சு வச்சுருப்பார். அதை நாம் தான் தேடணும், நாம் தான் அதை கண்டுபிடிக்கணும்.
ஸோ எது நடந்தாலுமே எல்லாமே நன்மைக்கு தான், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஹாப்பியாக எடுத்துக்க வேண்டிதான். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வந்தோம். ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம 2000 ரூபாய்க்கு பட்ஜெட்டுக்குள்ளே வந்து எடுக்கலாம் அப்படின்னா அது போகும் 3000 4000க்கு போகும். ஸோ அதிலிருந்து நம்ம என்ன தப்பிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் இருந்தே நம்மளுக்கு என்ன தேவைன்னு நம்ம எழுதி வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு இதிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே நம்ம தப்பிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டம்தான். எப்படி இருந்தாலும் நம்ம எழுதிட்டு வந்தாலும் கூட அதிலிருந்து திரும்பவும் நம்மளுக்கு ஏதாவது தேவைப்படும், அதிலிருந்து நம்ம வாங்கத்தான் செய்வோம். நம்ம போகிற இடத்துலலாம் நம்மளுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்காமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டோம் அப்படின்னா பணமும் நேரமும் கண்டிப்பாக மிச்சமாகும். ஸோ நம்ம பூஜா பொருள்லாம் வந்துட்டு வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து கெட்டு போகிற பொருளே கிடையாது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் பல்காகவே வாங்கி வச்சுக்கலாம். எப்போ நம்மளுக்கு கிடைக்குதோ நம்ம எப்போ ஒரு இடத்துக்கு ஹோல்சேலாக, இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து வாங்குறத விட நம்ம ஹோல்சேலாக ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளும் வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. ஸோ நம்மளும் வந்து சிம்பிளாக தான் வாங்கினது. ஆனால் 2 பொருள் வாங்கணும்னு போயிட்டு தான் இப்போ 4 பொருள் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ டேட்ஸு. ஸோ ராகி வந்துட்டு நம்ம மாவு வாங்கிறத விட நம்ம ராகி ஊற வச்சு முளைக்கட்டி நம்ம மாவு அரைச்சிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ கருப்பு கவுனி வாங்கலான்னு போனோம், ஆனால் மாப்பிள்ளை சம்பா தான் இருந்தது. ஸோ அதுவும் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. உப்பு வந்து நம்ம டாட்டா சால்ட்டு அந்த மாதிரி ஒயிட்டு உப்பு நம்ம யூஸ் பண்ணுறத விட இந்து உப்பு யூஸ் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ கல்லுப்புலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்து உப்பு இருக்குது. ஸோ கல்லுப்பு வந்துட்டு நான் யூஸ் பண்ணல, ஆனால் தூளுப்பு வந்துட்டு நம்ம இந்து உப்பு தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ராகி வந்து பார்த்தோன்னா நம்ம லோக்கல் ஷாப்பில் வாங்கும்போது அதில் நிறைய தூசு கல் மண்ணெல்லாம் நிறையா இருக்கும். இது வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. க்ளீன் பண்ணாலுமே நம்ம வந்து ஒரு 2-3 டைம் வந்து க்ளீன் பண்ணி தான் நம்ம ஊற வைக்கணும். இதுலேயே இவ்வளோ தூசு குப்பைல்லாம் இருக்குது. நம்ம இன்னும் லோக்கல் ஷாப்பில் வாங்கும்போது இன்னுமே நிறையா தூசு குப்பைல்லாம் இருக்கும். அது ரொம்ப க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இதுவே வந்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுவே ஒரு 3 டைம் 4 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஊற வைப்போம். ஊற வச்சு நம்ம முளை கட்டி அதை காய வச்சு நம்ம மாவு அரைச்சிப்போம். ஸோ இது நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எப்போவுமே நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேயே நம்மளுக்கு நிறைய டைம் வந்து மிச்சமாகும். டேட்ஸ் வந்துட்டு நம்ம பாட்டிலில் வந்து தனியாக போட்டு வச்சுக்கிறோம். இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஜூஸ் போடுறோம் அப்படின்னா இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பூஜை ரூம் வந்து ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிக்க போகிறோம்.
நான் புரட்டாசி முடியறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம க்ளீன் பண்ணலை. சரி, எப்படி இருந்தாலும் நம்ம சனிக்கிழமை இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் வைக்கிறதுனால நம்ம திங்கக்கிழமை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அதனால் ஃபுல்லாகவே நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணுறோம். இந்த ரேக் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூஜா ரூமுக்கு நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது அந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு நல்லா வைரல் ஆச்சு. ஸோ இதில் வந்துட்டு நம்மளுக்கு தேவையானது எல்லாமே இதில் வச்சுருக்கோம். பத்தி குச்சி இதெல்லாம் வந்து நல்லா பல்காகவே வாங்கி வச்சுருப்போம். மாவு கோலம் போடுறதுக்காக பச்சரிசியில் நம்ம ஊற வச்சு அரைச்சி வச்சுருப்போம். இந்த நோட்டெல்லாம் எதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஓம் சரவண பவா, அப்புறம் ஓம் முருகா போற்றி, இதெல்லாம் வந்து நம்மளோட மனசு வந்து ரொம்ப பாரமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம வெளியே சொல்ல முடியும். ஸோ முடியாத விஷயங்களை ரொம்ப பாரமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இது மாதிரி நம்ம நோட்டில் எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக மனசு வந்து ரொம்பவே லேசாக இருக்கும். ஸோ நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப லேசாகவே இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம வந்து லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா அதில் 4 விஷயம் வந்துடும் எப்படி இருந்தாலும். ஸோ அதில் ஏதாவது ப்ராப்ளம் வரும். இருக்கிறதே நம்மளுக்கு பெரிய ப்ராப்ளம், இதுக்கு மேலே அதெல்லாம் வெளியே சொன்னால் இன்னும் ப்ராப்ளம் வரும். அதுக்காக வந்து நம்ம கடவுளை நோக்கி தான் போக போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து ஓம் சரவண பவவோ இல்லை முருகரை நினச்சோ இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்தை நினச்சோ நாம் எதுவாக இருந்தாலும் அதனோட நாமம் எழுதும்போது கண்டிப்பாக மனசு லேசாகும், வீட்டில் பிரச்சனைகளும் குறையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகும். இது வந்துட்டு இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு நான் அப்போ வாங்கினது தான், மறுபடியும் எடுத்து க்ளீன் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ தான் எடுத்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நம்ம சுத்தமாக ஃபுல்லாகவே வந்து பூஜா ரூமு ஃபுல்லாகவே நம்ம டைல்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ மந்த்லி ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சூப்பரான ஒரு எஃபெக்டாக இருக்கும் வீட்டில். நம்ம வந்து வெறும் தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஷாம்பு, லிக்விடு இல்லை விம் ஜெல்லு இது மாதிரி நம்ம போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஆயில் பசை எல்லாமே ஃபுல்லாகவே வந்துடும். ஸோ அது மாதிரி தான் நான் ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேணால் நம்ம வந்துட்டு திரும்பவும் தண்ணி போட்டு நம்ம துடைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறோம் அப்படின்னா அப்போ நம்ம க்ளீன் பண்ணும்போது எடுக்க முடியாது. எடுக்காமல் அதில் தண்ணி படாமல் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். ஷாம்பு போடும்போது உங்களுக்கு அந்த ஒரு டைமுக்கு 2 டைம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் அந்த நுரத்தன்மையெல்லாம் போகும்.
ஸோ அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒயிட் டைல்ஸ் மெயினாக நம்ம வந்து சாமி ரூமுக்கு ஒயிட் டைல்ஸ் யூஸ் பண்ணும்போது தான் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்தளவுக்கு எஃபெக்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த லைட்டு போட்டாலுமே அந்த ஒயிட் டைல்ஸ் வைக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெறும் தண்ணியில் திரும்பவும் துடைக்காமல் அதுக்கு வந்துட்டு ரொம்ப வாசனையாக இருக்கிறதுக்காக ஜவ்வாது சேர்த்துக்க போகிறோம். ஜவ்வாது சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த ரூம்பே வந்து ரொம்ப மணமாக இருக்கும். ஜவ்வாதும் அது கூட கொஞ்சமாக வந்து நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்க போகிறோம். உங்கள்கிட்ட பன்னீர் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஜவ்வாது அது மாதிரி நம்ம சேர்த்துக்கும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது கூடவே நீங்கள் மஞ்சளும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சாமி ஃபோட்டோலாம் துடைக்கிறதுக்கும் நம்ம அதை அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த தண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா துடைக்கும்போது அந்த சாமி ஃபோட்டோலாம் சூப்பராக மணமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்போவுமே வந்து சூப்பராக இருக்கும். அந்த ஃபோட்டோலாம் நம்ம தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வைக்கும்போது அந்த ஃபோட்டோவே நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வெத்தலை தீபமும் போட்டாச்சு. ஸோ செம்ம ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த 2 நாள் விலாகும் உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். எந்த கடவுளாக இருந்தாலும் எல்லா கடவுளும் ஒரே விஷயத்தை தான் நினைக்கும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை. நம்மளோட எண்ணங்களும் சிந்தனைகளும் சரியாக இருந்தால் எப்போவுமே ஹாப்பியாக இருப்போம். ஸோ thank you இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு.